வணக்கம், நான் anbutamil. இந்த வீடியோவில் newyear பற்றி பார்க்க போகிறோம்டா. இந்த நியூ இயர்னு ஒன்று வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஜனவரி 1 தான் நியூ இயர்னு சொல்லிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஜனவரி 1 நியூ இயருங்கிறத எப்படி வந்து அமலுக்கு வந்துருச்சு, இதை வந்து எப்படி வந்து ஓல்டன் டேஸ் வந்து இப்போ வரைக்கும் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், இது எல்லாமே தான் நான் மேக் பண்ணி ஒரு நியூ இயர்க்கான முன்னாடி முன்னாடி எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்ட் இன்சிடென்ட்ஸை வந்து எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போகணுன்றது தான் அதுதான் இப்போ நான் பண்ண போகிறேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா, மனுஷன் வாழ்ற இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டினியூஸ் ப்ராசஸாக நடந்துக்கிட்டே இருக்கணும். அந்த கண்டினியூஸ் ப்ராசஸை ஒரு எவிடன்ஸாக வச்சுக்கிட்டு ஓகே இத்தனை நாள் நம்ம கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு காலத்திட்டத்தை வந்து மேக் பண்ணி போடுவாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரியில் ஏன்ஷியன்ட் டைம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சன் எடுத்துக்கிட்டாங்க, இல்லைன்னா மூணு எடுத்துக்கிட்டாங்க. சன் எடுத்துக்கிட்டாங்கன்னா சில இடத்துல சோலார் கேலண்டர் மேக் பண்ணிட்டு இருந்தாங்க. மூணு எடுத்துக்கிட்டாங்கன்னா மூணோட கம்ப்ளீட் சைக்கிள் முடியுது ஒரு நாளைக்கு வந்து 29.5 டேஸ் ஆயிருக்கு. அதில் ஒரு நாள் கம்ப்ளீட் சைக்கிள் முடியணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 29.5 டேஸுங்கிறது அப்போ அதோட அதான் லூனார் கேலண்டர் சொல்லிட்டு சில இடத்துல வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி ஒன்று லூனார் கேலண்டராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சோலார் கேலண்டராக இருக்கலாம். ரெண்டு கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இது மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதா, ரோமன் நாட்டில் வந்து என்ன கேலண்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நிறைய இடத்துல யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரோமன் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் தான் வந்து இருந்தது. இப்போ எப்படி நம்ம ஒரு 12 மந்த்ஸ் சொல்கிறோம், இந்த 12 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் நாட்டில் அப்போ கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் தான். அந்த 10 மாதம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா March, April, May, June, July. இந்த ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலியஸ் சீசரோட நினைவா, juliusceaser ஒரு அரசர் வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருந்தார். அவரோட நினைவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மந்த்தை வந்து பார்த்தீங்கன்னா juliusceaser நினைவா ஜூலைங்கிற பேரை வச்சிருப்பாங்க. இது மட்டும் வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஆகஸ்ட் வந்து அகஸ்டஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மன்னரோட நினைவா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ங்கிற பேர் வச்சிருப்பாங்க. ஆகஸ்ட். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர். இந்த செப்டம்பருக்கான அர்த்தம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா 7. அதாவது என்னன்னா, இப்போ எப்படி நம்ம இந்தியா வந்து 1 2 3 4ன்னு சொல்லும்போது 1 2 3 4 சொல்றோம். அதே மாதிரி ரோமன்ல வந்து அப்போ இருக்க அர்த்தம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்னா வந்து பார்த்தீங்கன்னா 7, அப்புறமா அக்டோபர்னா வந்து பார்த்தீங்கன்னா 8, நவம்பர்னா வந்து பார்த்தீங்கன்னா 9, டிசம்பர்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா 10. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் கரெக்டாக அவங்க வந்து எதை ஃபாலோ பண்ணாலும் அதை அப்படியே ஒரு 10 மாதம் வச்சுக்கிட்டு இயர் பை இயர் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த 10 மாசத்துல 303 நாள் 303 டேஸ் வந்து இருந்துட்டு இருந்தது. இவங்க ஃபாலோ பண்ணது லூனார் கேலண்டர், சரிங்களா? இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் நாட்டு மக்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இது மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே திட்டம் வரல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் இருக்க மாட்டேங்குதேங்கிற ஒரு ஃபீல் வந்து இருந்ததுனால ஜனவரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு ரெண்டு புதிய மாசத்தை கொண்டு வராங்க. இந்த ரெண்டு புதிய மாசத்தை கொண்டு வரவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நியூமா ஃபோம்ப்ளஸ்ன்னு ஒருத்தர். இந்த நியூமா ஃபோம்ப்ளஸ்ன்னு என்ன பண்றாருன்னா, இந்த ஜனவரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு ரோமா நாட்டுல இருக்கிற கடவுளோட பேரை வச்சுக்கிட்டு, ஜானஸ்ங்கிற ஒரு கடவுள் மூலியமா ஜனவரிங்கிற பேரை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு மாசத்தை புதுசா இன்க்ளூட் பண்றாரு. அவர் வந்து லாஸ்ட்ல இன்க்ளூட் பண்ண இந்த மந்த்துக்கு, இந்த 10 மந்த்துக்கு முன்னாடியே ஸ்டார்டிங்லேயே வந்து இனிஷியலா வந்து இவர் ஆட் பண்ணிடுறாரு. இவர் ஆட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மொத்தமா ஒரு 12 மாசம் வந்துருது. இவங்க வந்து அதே லூனார் கேலண்டர் ஃபாலோ பண்ணும்போது அந்த 12 மாசம் தான் ஒரு கம்ப்ளீட் சைக்கிள்னு வரும்போது என்ன ஆகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 355 நாள் வருது. இந்த 355 நாள் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஓகே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நடக்கிறதும் இப்போ நடக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இனிஷியல் பாயிண்ட் கரெக்டாக வந்துடும், ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் கரெக்டாக இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அப்போ ரோமன் நாட்டை ஆட்சி செஞ்சவர் யாரா இருப்பார் வந்து பாத்தீங்கன்னா juliusceaser. juliusceaser வந்து எகிப்து நாட்டுக்கு போவார். கிளியோபட்ரா ஒரு வீடியோல நான் மேக் பண்ணி போட்டிருப்பேன். கிளியோபட்ரா வந்து அவர் அழகில வந்து பார்த்தீங்கன்னா மயங்கிடுவாங்க. அவர் அழகில மயங்கிக்கிட்டு என்னென்ன விஷயம்லாம் அங்கே இது பண்ணிட்டு இருந்தாரோ அது எல்லாமே எடுத்துட்டு நம்ம அமல்படுத்தணும், அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவோம்னு சொல்லிட்டு அவரோட கிளியோபட்ரா வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருப்பேன். அதுல வந்து நான் என்னன்னு சொல்லியிருப்பேன்னா, எகிப்து நாட்டுல வந்து என்னென்னலாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களோ அங்க வந்து புது புது விஷயம், நிறைய நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே பக்காவா இருக்குமோ அந்த விஷயத்த வந்து நான் ரோம நாட்டுல கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்தாங்க. இதே விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எகிப்துல வந்து சோலார் கேலண்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க எகிப்துல வந்து சோலார் கேலண்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இதே விஷயத்த வந்து நான் ரோம நாட்டுல கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு juliusceaser வந்து எகிப்து நாட்டுல ஃபாலோ பண்ணிட்டு சோலார் கேலண்டரோட அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொண்டு வந்திருப்பார் ரோமால. ஃபர்ஸ்ட் கொண்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புரட்சி அடிச்சிருக்கும். ஏன்னா வந்து ரோம நாட்டு அப்போ வந்து டெமோக்ரஸி இருந்த டைம். டெமோக்ரஸி இருக்கும்போது மக்களோட ஆட்சி தான், யார் வந்து ராஜாவா ஆளப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வெடிச்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அப்புறமா வந்து சால்வ் ஆயிருக்கு. ஏன்னா வந்து ஸ்டார்டிங் கொண்டு வரும்போது நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்புறமா வந்து ஓகே இவங்க சொல்றது கரெக்டா இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓகே எகிப்து நாட்டுல வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் கரெக்டா முடிகிற மாதிரி இருக்கு இப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கொண்டு வரும்போது அந்த சோலார் பேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சோலார் கேலண்டர்ல 365.25 டேஸ்ன்னு வந்தது. இதே லூனார் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 355 டேஸ் தான் வந்து இருந்தது. சோலார் கேலண்டர் 365.25 டேஸ். இது வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க. இது அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா போப் 13 ஜார்ஜரின்னு ஒருத்தர் 1582ல, அதாவது 1582ல என்ன ஆகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பிறந்துட்டாங்கன்னா அந்த அதே பர்த் அன்னைக்கு பிறக்கிற டேட் வரும்போது ஒரு முன்ன பின்ன ஒரு 5 நாள் 6 நாள் தள்ளி வருது. அதுக்கப்புறம் எந்தாச்சும் ஒரு பண்டிகை கொண்டாடணும், அந்த பண்டிகை கூட வந்து பாத்தீங்கன்னா முன்ன பின்னன்னு சொல்லிட்டு ஒரு 5-6 நாள் தள்ளி வரதை பாக்குறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து அந்த டைம்ல இந்த ஜார்ஜரிங்கிற போப் வந்து என்ன பண்றாருன்னா நிறைய ஆஸ்ட்ரானம்ஸ் அப்புறம் ஒரு மேத்தமெட்டிஷியன்ஸ் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு ஓகே இது கொஞ்சம் கரெக்டா நுணுக்கமா கொண்டு வரணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 11 நிமிஷம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறத பாக்குறாரு. இந்த 11 நிமிஷம் தள்ளி இருக்கிறத பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட இவர் 1500 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க இந்த கேலண்டரை. இந்த 1500 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இந்த 11 நிமிஷத்தையும் அந்த 1500 வருஷம் ஃபாலோ பண்ணதையும் எத்தனை நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தாண்டி போயிருக்காங்கன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கிட்ட வருது. இந்த 10 நாள் வந்து நம்ம தள்ளி வச்சுட்டோம்னா கரெக்டா வந்து நம்ம ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் வந்து ஃபாலோ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன ஆயிருக்கும்னா 1582ல அக்டோபர் 4ஆம் தேதி இருந்தது. ஒரு 10 நாள் கம்மி பண்ணிட்டு அக்டோபர் 4க்கு அடுத்து அப்படியே அக்டோபர் 4க்கு அடுத்து அப்படியே அக்டோபர் 15ன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் வந்து காணாமலே போயிருக்கும். இந்த 10 நாள் காணாமலே போனதுக்கு அப்புறமா இந்த அக்டோபர் 15 சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் இதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, சில பேர் அக்செப்ட் பண்ணல. அக்செப்ட் பண்ணாதவங்களும் இவங்களை கண்டுக்கல. அக்செப்ட் பண்ணவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஓகே இவங்க சொல்றது கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறமா வந்து கம்ப்ளீட் சைக்கிள் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா, ஓகே எப்போ வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கோ அது எண்டிங் ஸ்டேஜும் வந்து அதே டேல அன்னைக்கு வருது, ஓகே கரெக்டா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நிறைய நாடு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா. அதுக்கப்புறமா 1582க்கு அப்புறமா 1500 காலகட்டத்தில் நிறைய கண்ட்ரி ஃபாலோ பண்ணாங்க. 1700ல வந்து பாத்தீங்கன்னா சில கண்ட்ரி எடுத்துக்கிட்டாங்க. எப்போ வந்து இது பிரிட்டிஷ் எடுத்துக்கிட்டாங்கன்னா 1752ல செப்டம்பர் 2ஆம் தேதி தான் பிரிட்டிஷ் எடுத்துக்கிட்டாங்களே. இது மாதிரி எடுத்துக்கும் போது என்னாச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 2ங்கிறதுல அதுக்கடுத்து ஒரு 10 நாள் ஒரு 11 நாள் தள்ளி வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டே மேக் பண்றாங்க. இப்போ இத்தனை வருஷம் இத்தனை ஒரு நாள் தாண்டி போகுது. போகும்போது என்ன ஆகணும்னு பாத்தீங்கன்னா டாக்ஸ் கட்டணும். ஒரு மாசம் 30 நாள் இருந்ததுன்னா இது ஒரு 10 நாள் தள்ளி வச்சதுல என்ன ஆயிருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா 20 நாள் தான் இருந்திருக்கும். அந்த மாசத்துக்கு நான் எப்படி டாக்ஸ் கட்டுவேன், அந்த மாசத்துக்கு நான் எப்படி ரெண்ட் பே பண்ணுவேன், அந்த மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எப்படி வந்து வட்டி கட்டுவேன், இது மாதிரி விஷயம் எல்லாம் இருந்துட்டு இருக்கும். பாத்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி ப்ராசஸ் ஆன ஒரு ரெவன்யூ சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா இங்க திடீர்னு ஒரு 10 நாள் குறைஞ்சு போச்சு, இதுக்கு யார் வந்து மணி பே பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் நாட்டுல கலவரமா வெடிச்சிருக்கோம். ஆனாலும் அதை வந்து கண்டுக்கல. ஓகே இது வந்து இப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு போனோம் அப்படின்னு இருந்துட்டு இருந்திருக்கு. இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு மேக் பண்ணிட்டு இருந்தா அப்போ உருவாக்குன அதே சிஸ்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எப்போ வந்து இவங்க வந்து மார்ச் 1 வச்சுட்டு ஜனவரி வந்ததோ ஜனவரி 1ஆம் தேதி அப்போ நியூ இயர்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்பத்துல நம்ம இப்போ வரைக்குமே ஜனவரி 1 தான் நியூ இயருங்கிறத கொண்டாடிட்டு இருக்கோம். இதுல என்னன்னு வந்து ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா juliusceaser ஓட மந்த் இருக்கு பாத்தீங்கன்னா, juliusceaser ஓட அந்த ஜூலைங்கிற மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 31 டேஸ் வேணும்னு சொல்லிட்டு அவர் 31 டேஸ் வச்சுக்கிட்டார். இதுல வந்து அகஸ்டஸ்ங்கிற மன்னர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு மட்டும் என்ன 31, எனக்கும் 31 கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் மந்த் கூட எனக்கு 31 டேஸ் எடுத்திருப்பாங்க. இந்த ஒன் டே இருக்கு பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பிப்ரவரி மந்த்ல இருந்து எடுத்திருப்பாங்க. பிப்ரவரி மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 31 நாள் இருந்திருக்கும். இந்த 31 நாள் வந்து 2 நாள் உருவிடுவாங்க. இந்த 2 நாள் எடுத்துட்டு ஜூலையிலும் ஆகஸ்ட்லயும் செட் பண்ணிடுவாங்க ஒரு ஒரு நாள். இப்போ 2 நாள் போனதுக்கு அப்புறமா என்ன இருக்குன்னா 29 நாள் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும். அந்த 29 நாள் இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கம்மி பண்ணணும். இது மாதிரி கம்மி பண்ண ஏன்னா 365.25 தானே இருந்தது.
இப்போ ஒரு கம்ப்ளீட் 25 தான் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 0.5ன்னு சொல்லிட்டு ஒரு டே எக்ஸ்ட்ரா வைக்க முடியாதுங்கிறதுக்காக 28ன்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷம் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த 3 வருஷம் ஃபாலோ பண்ணும்போது ஒரு முக்கால் நாள் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு இன்னொரு வருஷம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் நாள் வரும். இந்த முக்காவும் கால்னு சொல்லிட்டு ஒரு நாள்னு சொல்லிட்டு 29ஆம் தேதி பிப்ரவரின்னு சொல்லிட்டு ஒரு புது டே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து 29ங்கிற டே வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்படிதான் இருந்துட்டு எனக்கு ஏன்னா பிப்ரவரி மட்டும் நான் இழிச்ச வாயினா யாருக்கு வேணாலும் டேஸ் கொடுக்குறது, டேஸ் கம்மி பண்ணிக்கிறது, எல்லாம் ஒரு ஆல்டர் பண்றது எல்லாமே பிப்ரவரி மந்த்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாயிருக்கு. இது மாதிரி வந்து இருந்தது தான் வந்து இந்த பிப்ரவரி மந்த்து. இதெல்லாம் பார்க்கும்போது இப்பவும் அப்பத்துல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விஷயம் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து நியூ இயர்க்கு வந்து என்ன மாதிரி ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க? நியூ இயர்க்கு வந்து எதை மாத்திக்கலாம், இதை நான் மாத்திக்கலாமா வேணாமா, இந்த விஷயத்தை நான் புதுசா கத்துக்கலான்னு இருக்கேன், இந்த விஷயத்தை வந்து நான் ஃபாலோ பண்ண வேணான்னு இருக்கேன், இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த விஷயத்தை நான் இதை மாத்திக்கலான்னு இருக்கேன், எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. பாய். ஏதாச்சும் newyear பத்தி உங்களுக்கு ஏதாவது புதுசாக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுதான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.